Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக வளர்ந்து கொண்டிருப்பவர் தான் நடிகர் சிவகார்த்திகேயன். இவருடைய வளர்ச்சி அனைவருக்குமான ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏனெனில் ஆரம்பத்திலிருந்து அவருடைய பயணத்தை பார்த்தவர்கள் இந்த சினிமாவில் ஏராளமானவர்கள் இருக்கிறாங்க. இன்று முன்னணி நடிகர்களாக இருக்கும் சில பேரிடம் ஆரம்பத்தில் பேட்டி எடுத்தவரே சிவகார்த்திகேயன் தான். மேலும் நடிகர்களுக்கான விருது வழங்கும் விழாவில் ஒரு ஓரமாக இருந்து அந்த விழாவை தொகுத்தவரும் சிவகார்த்திகேயன் தான். அப்போது அந்த நடிகர்களை பெருமளவு பாராட்டி மேடைக்கு வரவழைத்து இருக்காரு. ஆனால் இப்போ நிலைமையே வேற. எந்த நடிகர்களை சிவகார்த்திகேயன் கௌரவப்படுத்தி மேடைக்கு அழைத்தாரோ அவர்களுக்கே இப்போது டஃப் கொடுக்கும் நடிகராக மாறியிருக்காரு. இது சாதாரண வளர்ச்சியா? ஒவ்வொரு நடிகர்களிடமும் சிவகார்த்திகேயனுடன் ஏதாவது ஒரு வகையில் அனுபவம் நடந்திருக்கும். ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் போது நடிகர் ரம்யா கிருஷ்ணன் மற்றும் பரத் நடுவர்களாக இருந்தாங்க. அப்போதே ரம்யா கிருஷ்ணன் சிவகார்த்திகேயன் எதிர்காலத்தை பற்றி கணித்திருந்தாரு. இப்படி சிவகார்த்திகேயனை பற்றி பல விஷயங்களை பகிரலாம். அந்த வகையில விஜய் டிவியில சூர்யா தொகுத்து வழங்கிய நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம் என்ற நிகழ்ச்சிக்கு ஒரு முறை சிவகார்த்திகேயன் அழைக்கப்பட்டாரு. அந்த நேரம் சிவகார்த்திகேயன் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மற்றும் மெரினா போன்ற படங்களில் தான் நடித்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சிக்கு சிவகார்த்திகேயன் வந்ததும் சூர்யாவை பார்த்து, என்ன உடம்பு, ஒரு நாள் நானும் இப்படி வந்து நிற்கிறேன், 10 வருஷம் கழிச்சு பாருங்க, இதே மாதிரி நானும் உடம்புடன் வந்து நிற்கிறேன் என கூற சூர்யா ஓகே ஓகே வாங்க அப்படின்னு சந்தோஷத்துடன் சொல்லியிருப்பாரு. அவர் அன்று சொன்னது போலவே அமரன் திரைப்படத்திற்காக சிவகார்த்திகேயன் எந்த அளவு பயிற்சி எடுத்து அவரது உடம்பை மெருகேற்றிருந்தார் என்பதை நம்மால பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த விஷயம்தான் அவருடைய மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம்.